முட்டுகிறானோ, அந்த அநீதிக்காக யார் போராடுகிறானோ அவனை பார்த்து புரட்சியாளன் சேகுவாரா சொல்கிறான், நீங்களும் நானும் தோழர்கள். இப்ப நம்ம இங்க நிக்கிறோம் பாருங்க, நம்மளெல்லாம் அநீதியை கண்டு பொறுக்க முடியாம இருக்கிறனாலதான் ஒத்த கருத்து கொண்டு தோழர்களாக இங்க நிக்கிறோம். எவன் ஒருவன் அநீதியை கண்டு அஞ்சாமல் போராடுகிறானோ அவன் தான் உண்மையான ஜிகாத் போராளி என்று நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில தான் ஆளுகின்ற அரசை ஆளுகின்ற அரசை கண்டித்து வலியுறுத்தி நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை நினைச்சிட்டு இருக்கோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அடிமைத்தனம் என்றால் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அடிமைத்தனம் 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 சொல்லுவாங்களே, அடிமைத்தனம் என்றால் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? சகித்துக் கொள்வது. என்ன நடந்தாலும் சரி, கரண்ட் போனாலும் சரி, போக்குவரத்து வரலனாலும் சரி, ரோடு சரியில்லைனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சகித்து கொண்டு ஒருத்தன் வாழுகிறான் என்றால் அவன் தான் அடிமை. அதுதான் அடிமைத்தனம். இந்த மக்கள் வந்து எப்படி பழகிட்டாங்கன்னா, அடிமைத்தனத்தை பழகி கொண்டார்கள். இங்க நல்லா விளங்கிறனா, நம்மளுடைய மின்னல் வரதனாக இருக்கட்டும், நம் நாம் தமிழர் கட்சி தோழராக இருக்கட்டும், உங்க பேசும்போது சொன்னாங்க, ஆட்கள் எண்ணிக்கையே குறைவு. அது ரொம்ப நேரம் என்ன செய்ய முடியாது, நிக்க முடியாது. ஒரு இடத்துல நிக்கிறாங்களா பாத்துறீங்களா? ஆர்ப்பாட்டத்துல நிக்கிற நாங்க கூட ஒரு இடத்துல நிக்க முடியாது. அவ்வளவுதான், அஞ்சு நிமிஷம் தான். அஞ்சு நிமிஷத்துக்கு மேல அங்கிட்டு இங்கிட்டு காத்து வாங்குற மாதிரி உலாத்திக்கிட்டு தான் இருப்போம். நம்ம மனிதனுடைய நிலை இப்படி இருக்கிறது. அப்ப ஆட்களை வந்து தம்பி சொன்னது போல, ஆரம்ப உரையில சொன்னது போல, ஒரு வாரம் திட்டமிட்டு சுவரொட்டி அடிச்சு ஆயிரம் துண்டறிக்கை கொடுத்து போன்ல அழைப்பு கொடுத்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மக்கள் என்ன வழங்கி வச்சிருக்காங்க? நாங்கள் அடிமைகளாக வாழுவோம் என்று முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க அந்த மக்களை போய் அழைச்சிங்கன்னா எப்படி வருவாங்க? இந்த தமிழ்நாட்டுடைய அரசியலை நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து சினிமா சம்பந்தப்பட்டவங்க தான் இந்த நாட்டை ஆழ்ந்துட்டு இருக்காங்க. சினிமா சம்பந்தப்பட்டவங்க ஆள்றனால சினிமா சம்பந்தப்பட்ட யாருங்க கதாநாயகன், அவன் பாட்டு பாடினா அவன் கூட பத்து பேர் நிக்கணும். அவன் சண்டை போட்டானா அவன் கூட பத்து பேர் நிக்கணும். ஒத்தை கொத்த சண்டைனா ரொம்ப கம்மியா இருக்கும், பத்து பேர் அடிக்கிற மாதிரி தான் கதாநாயகன் இருப்பான். இந்த சினிமா கவர்ச்சியும் இந்த சினிமா அரசியல் இருக்கிறனாலதான் எப்போதுமே சாதாரண கவுன்சிலர் இருக்கான் பாருங்க, அவன் கூட பத்து பேர் வேணும், கவுன்சிலரோட பத்து பேர் வேணும், எம்எல்ஏவோட ஐம்பது பேர் வேணும், அமைச்சரோட நூறு பேர் வேணும். இப்படி ஒரு ஆடம்ப அரசியலை எழுபது ஆண்டு காலமாக ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திராவிட அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி ஆடம்பரமா இருக்கிறனால தான் மக்களுக்கு என்ன செய்ய முடியல, மின்சாரத்தை சரியாக கொடுக்க முடியல. இந்த ஆடம்பரம் இருக்கிறனால தான் மக்களுக்கு ரோடு போட முடியல, போக்குவரத்து சரியில்லை. இந்த குறைபாடு எங்க இருந்து வருது? இந்த குறைபாடு எங்க இருந்து வருதுன்னா, கூட இருக்கிறவனுக்கு எப்படிங்க காசு கொடுப்பாங்க? ஒரு கவுன்சிலருக்கு ஒருத்தன் நிக்கிறான், இந்த இது ஊராட்சி பகுதியா இருக்கலாம், கவுன்சிலர் ஒருத்தன் நிக்கிறான், இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கட்சிக்கு கொடுப்பியா நீங்க? தலைமை கேட்காது, எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும், இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுப்பியா? இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்றது உனக்கு தகுதி இருக்கா? அப்படி இருந்தாலும் சீட்டு.
உலகத்துல எங்கேயாவது இருக்கா? இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கட்சிக்கு கொடுத்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி விவா இதுவா ஆகிறவன், கவுன்சிலர் ஆகிறவன், ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஆகிறவன் எப்படி மக்களுக்கு நல்லது செய்வான்? எப்படி மக்களுக்கு போராடுவான்? அப்ப எங்க இருக்கு முதல் கோணல் முற்றிலும் கோணல் மாதிரி இங்க ஆரம்பமே சரியில்லை. ஆரம்பமே சரியில்லாம இருக்கிறனாலதான் இந்த பற்றாக்குறை வருது. சுருக்கமாக சொன்னோம்னா இந்த மக்களுடைய நலனை சார்ந்த அரசுகள் இது கிடையாது. இப்ப நம்ம இருக்கக்கூடிய தொகுதி யாருடைய தொகுதி? நான் கூட தம்பிகிட்ட சொன்னேன், இந்த போராட்டம் வந்து ஆயிரம் பேருக்கு அழைப்பு கொடுத்து இருபது பேரை வச்சு நம்ம செய்ய வேண்டிய போராட்டம் அல்ல. ஒண்ணு, மின்சார அலுவலகத்தை பற்றாக்குறையை பற்றாக்குறையை நிவர்த்தி சொல்லி நம்ம முற்றுகையிடணும். இல்ல அப்படின்னா இந்த பகுதியில கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வீடுக்கு மேல இருக்கு. ஐயாயிரம் வீடு இருக்குமா? ஐயாயிரம் வீடுக்கு மேல இருக்கு. ஆயிரம் கணக்கான பொருட்கள் வந்து ஆயிரக்கணக்கான பொருட்கள் வந்து மின் பற்றாக்குறையின் காரணமாக சேதாரமாகி அவன் வீட்டுல வச்சிருக்கான். அதை பூராமே கலெக்ட் பண்ணி திங்கக்கிழமை காலையில் நம்ம என்ன செய்வோம்? ஒரு ட்ரை சைக்கிள்ல ஏத்தி ஒரு ட்ரை சைக்கிளை ஏத்தி இந்த பழுதான ஜாமான பூரா கோஷம் போட்டாங்கல்ல, பழுதாச்சு பழுதாச்சு மின்சாதன பொருளெல்லாம் பழுதாச்சுன்னு, இதை மின்சாரத்தை பூரா எடுத்துட்டு போய் அங்க இருக்கான் பாருங்க மின்சார அலுவலகம், அலுவலக வாசத்துல கொட்டிடுவோம். என்ன சொன்னா? அலுவலக வாசல்ல கொட்டிடுவோம். தெரியணும்ல, வேலை வெட்டி இல்லாம இங்க உட்காந்துக்கிட்டு இருபது பேர் ரெண்டுக்கிட்டு பத்து பேர் ரெண்டுக்கிட்டு மின்சாரத்தை குறை சொல்றாங்கன்னு சொல்லக்கூடாதுல. பழுதா இருக்கு. ஒவ்வொரு வீட்டுலையும் ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா நாலாயிரம் பொருள் பழுதா இருக்கு. இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? தம்பி சொன்ன மாதிரி ஏன்டா கரண்ட் கட்டெல்லாம் காலையில ஃபைன் பண்ற, ஃபைன் பண்ணி கட்டல அப்படின்னா புடிங்கிட்டு போயிடுறாங்க. இந்த பகுதியில் அப்படிதான் நடக்கும். கரண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைக்கு சட்னி அடிக்கிறதுக்கு மிக்சி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க வீட்டில் இருக்க பொம்பளை ஆளுங்க டக்குன்னு நின்றோம். வெளியில இருந்து வீட்டுக்கு வெளியில இருந்து வேலைக்கு போற கணவருக்கு வந்து சமைச்சுக்கிட்டே இருப்பா, டக்குன்னு நின்றும். எப்ப வரும்னே தெரியாது. இவன்ட கேட்டா அவன்பா, அவன்கிட்ட கேட்டா இவன்பா. இந்த பகுதியில் அதிகமாக இருக்கு. அவன் பாட்டுக்கு நைட்டு பூரா போட்டுருவான், தூக்கம் போயிடும். பணக்காரன் வசதி உள்ளவன் ஊபிஎஸ் வாங்கி மாட்டிக்கிட்டு பகுமானமா வீட்டுல தூங்கிடுவான். ஏழை என்ன செய்வான்? அன்னைக்கு அவனுக்கு அந்த தூக்கமே போயிடும். இதை சரி செய்யுங்கடானா எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி எதையுமே கேட்கறது இல்ல, எதையுமே கேட்கறது இல்ல. அவங்க என்ன அத மக்கள் தந்ததை கேட்கணும். அதை எவன் ஓட்டு போட்டானே அவன்ல கேட்கணும். நம்மளுக்கு போராட்டக்காரங்க இருக்கிறனால, அமைப்பு வச்சு நடத்துனால, நம்மளுக்கு ரோஷம் இருக்கிறனால, தோழர் வரதன் சொன்ன மாதிரி ரோஷம் இருக்கிறனால, நம்ம நேரடியாக பாதிக்கப்பட்டனால ரோட்ல இருந்து கத்துறோம். எங்க வீட்டுல நாலு பொருள் கிடக்கு, நைட் நேரத்துல தூங்க முடியல, இதை யார்கிட்ட போய் சொல்றது? மின்சார துறை தானே சொல்ல முடியும். அதுக்கு தானே இவ்வளவு பெரிய நிறுவனம் வச்சிருக்கீங்க, சம்பளம் வாங்குறீங்க. ஆனா காரணத்தையாவது சொல்லு. அப்ப ஒரு மணி நேரம் நாங்க நிப்பாட்ட போறோம், நீங்க சரி பண்ணிக்கோங்க. உயிரை புடுங்குற மாதிரி புடுங்குவாங்க, உங்களுக்கு தெரியாது. மிக்சி அரைஞ்சிக்கிட்டே இருக்கும், குழந்தை சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கும், டக்குன்னு நிப்பாட்டிடுவான். கேட்டா அவனை கேட்டா இவனு சொல்லுவான். அப்ப இந்த பற்றாக்குறை இருக்குல்ல, மக்கள் போராடுறாங்கல்ல, அதுக்கு செவி சாய்க்கணுமா வேணாமா?
நல்லா நீங்க தெரிஞ்சுக்கிறோம். மக்க நாங்க வந்து பேசுறோம் அப்படின்னு சொன்னோம்னா சும்மா இல்லாத பொல்லாத சொல்லல. என்ன நடக்குதோ, இந்த நிமிஷத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கோ, நாளைக்கு என்ன நடக்க போகுதோ அதைத்தான் சொல்றோமே தவிர இல்லாத சொல்றோமா நம்ம? அப்ப நீங்க சரி சொன்னீங்க, இந்த தொகுதி என்ன, இதுல விஐபி தொகுதி வேற, மினிஸ்டர் தொகுதி, கிழக்கு தொகுதி எம்எல்ஏ, பத்திரப்பதிவுத்துறையுடைய அமைச்சர், குடும்ப நண்பர் தான், முகம் தெரிஞ்சவர் தான், எல்லாமே சரி. சரியாகலையே இன்னும் அஞ்சு வருஷமா கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. அஞ்சு வருஷமா சரி பண்ணாம இருப்ப நீங்க கேளுங்க, அஞ்சு வருஷமா சரி பண்ணாம இருப்பீங்களா? அப்ப என்ன செய்யறான்னா மக்களை வந்து அடிமைத்தனம் பண்ணி வச்சிருக்கான். இன்னைக்கு திமுக காரனும் அதிமுக காரனும் ஒரு கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்றா கூட காசு கொடுத்தா நாங்க கூப்பிடுறேன். நீங்க நல்லா விளங்கிக்கிறோம். நீங்களா கூட்டம், நீங்க இத்தனை பேர் வந்து சந்தோஷம் நினைக்கிறேன் நான். இதுவே ஆர்ப்பாட்டத்துடைய வெற்றி நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்காக ரோஷம் இருக்கே, இவன் பூரா ரோஷம். திமுக காரன் அதிமுக காரன் ஆளு ஆளுங்கட்சியில கூட்டம் நடத்துறவனுக்கு எதுக்கு காசு? எதுக்கு காசு? ஆளுங்கட்சி நீ ஒழுங்கா வந்து ஆட்சி செஞ்சிருந்தா நீ அழைச்சவனே வந்து வாசல்ல உட்காந்துருப்பான்ல. ஆகா நம்ம எம்எல்ஏ கூப்பிட்டாரு, நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் கூப்பிட்டாரு, அவர் கூப்பிட்டாரு, இவர் ஏன் வர மாட்டேங்கிறா? அவனுக்கும் அதை கொடுத்து வைக்கிறான். காரணம் என்ன? நம்மள மாதிரி சாமானிய மக்கள் இருக்க பாருங்க, நம்மள மாதிரி சாமானிய மக்கள் பேசவே கூடாது. காசு உள்ளவன் தான் தேர்தலில் நிக்கணும், காசு உள்ளவன் தான் கூட்டம் போடணும், காசு உள்ளவன் தான் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். இது நாடா இது? இதுக்கு தான் சுதந்திரம் வாங்கணுமா? நாலு நாளைக்கு முன்னாடி சுதந்திர தினம் கொண்டாந்து எதுக்கு வாங்கினோம்? வெள்ளைக்காரன் எதுக்கு நம்ம சுதந்திரம் வாங்கினா? வெள்ளைக்காரன் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னானா அவங்கள? இந்த இந்திய மக்களை பார்த்து கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொன்னானா? தொழில் நடத்தாதீங்கன்னு சொன்னானா? வேலை செய்யாதீங்கன்னு சொன்னானா? என்ன சொன்னா அவன்? நம்ம விரும்பியதை பேச முடியாது, போராட முடியாது. அதுக்கு தான் அவனை விரட்டி விட்டோம். வெள்ளைக்காரன் காலத்துல எல்லாமே இருந்துச்சுல, என்ன அங்க குறையா இருந்துச்சு? நம்ம அடிமைப்படுத்தி வச்சிருந்தோம். அதே வேலையை தான் இவங்க செய்யறாங்க. இப்ப பணம் உள்ளவன் மட்டும்தான் இங்க வாழணும், பணம் உள்ளவன் மட்டும்தான் இங்க போராடணும், பணம் உள்ளவன் மட்டும்தான் இங்க கட்சி நடத்தணும், பணம் உள்ளவன் மட்டும்தான் ஆர்ப்பாட்டம் நடத்தணும். இது எப்படி ஜனநாயக நாடா இருக்கும்? அப்ப இது ஆரம்பத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த விடயத்தை. அப்ப இவர் என்ன செய்யறாரு? நம்ம அண்ணன் இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ பத்திரப்பதிவு ஏறினு என்ன சொன்னாரு? செய்தியை உங்களுக்கு சொல்லணும். பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் ஆயிட்டாருங்க. ஏறினவனே உள்ள போய் நிக்கிறாரு. அப்படியே அதுக்கு முன்னாடி பாவம் பதிகிறதுக்கு போனார் இல்லையான்னு தெரியல, போய் நிக்கிறாரு. பதிவாளர் மேல உட்காந்துருக்கான். இவர் போய் இப்படி நிக்கிறாரு. நல்லா கேளுங்க, பதிவாளர் மேல உட்காந்துருக்காரு, நிக்கிறாரு நீதிபதி மாதிரி. இது இன்னைக்கு நேரத்துல சுதந்திர இந்தியாவுல எழுபது வருஷமா இருக்கிற நடைமுறை. பதிவாளர் மேல உட்காந்துருப்பாரு, பதிகிறவங்க கீழே இருப்பாங்க. இவர் உள்ள நுழைஞ்சோடனே போறாரு, இப்படியே பாக்குறாரு. என்ன நினைச்சாருன்னு தெரியல. சமத்துவத்தை உருவாக்குறாரா, சோசியலிசத்தை உருவாக்குறாரா, யாரு பதிய வராங்கன்னு தெரியணுமா? தெரியக்கூடாதான். அதனால என்ன பண்றாரு, மேல இருந்து கீழே போட்டு ஒரு புரட்சிகரமான விஷயத்தை செஞ்சாரா இல்லையா? செஞ்சாரா இல்லையா? நீங்க தான் சொல்லணும். பத்திர பதிவுத்துறையில, பத்திர ஆபீஸுக்கு போறவங்களுக்கு பூரா தெரியும், பத்திர பதிவுத்துறையில சார் பதிவாளர் மேல உட்காந்துருக்காரு. நீதிபதியை கீழே உட்கார சொல்லுவாங்களா யாராவது போய்? சார் உட்கார், அது அந்த புரட்சியை மாற்றீங்களா இல்லையா? இந்த தொகுதியில பத்து வருஷமா அவர் தான் எம்எல்ஏ.
எத்தனை வருஷமா எம்எல்ஏ? அடுத்த வருஷம் ஜெயிப்பாரா இல்லையான்னு தெரியாது. ஹாட்ரிக் அடிக்கணும்னா என்ன செய்யணும்? என்ன சரி பண்ணணும்னா எல்லாமே நீங்க நீங்க உங்களுடைய துறையை சார்ந்த ஒரு இடத்துல உள்ள நுழைஞ்சவனையும் ஒரே வாரத்துல ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்துறீங்க. சார் பதிவாளர் டேபிளுக்கு வந்துட்டாரு, அது போய் நின்றோம்னா யாருப்பா சார் பதிவாளர், இவர் தாங்க ஒரு சின்ன போர்டு வச்சிருக்காங்க. இவ்வளவு புரட்சி ஏற்படுத்தின நீங்க இந்த பகுதியில இவர் தேர்தலுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி கும்ப வச்சு வரவேற்கிறது. என்னமா அந்த பட்டத்து இளவரசனை வரவேற்பாங்க பாருங்க. தோழர் சொன்ன மாதிரி யானை சமயத்துல வாழ்த்து, சமயத்துல தூக்கி போட்டு மிதிக்கும். மக்கள் அதே தான் செய்வாங்க. தோழர் அருமையா சொன்னாங்க, யானை வந்து வாழ்த்து சமயத்துல தும்பிக்கையை வச்சு, சமயத்துல மடம் முடிச்சுன்னா தூக்கி போட்டு மிதிக்கும். பட்டத்து யானையா வாழணும், பிச்சைக்கார எடுக்கிற யானையா வாழக்கூடாது நம்ம. அப்ப தொழில் நீங்க உங்க சார்ந்த துறையை நீங்க என்ன செய்றீங்க? இவ்வளவு தூரத்துக்கு மாட்டும் போது தொடர்ந்து இந்த மக்களை பாதிக்கப்படுறாங்க, இந்த பொருட்கள்லாம் டேமேஜ் ஆகுது, எப்படி வந்து இதை சரி பண்ணணும் அப்படின்னு தெரிய வேணாமா? அப்ப இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை நண்பர் வந்திருந்தீங்கன்னா நீங்க அரசாங்கத்துக்கு செய்தியா போடுங்க. போராட்டம் இதோட முழு முழுமை அடையாது. ஏதோ வந்தாங்க, அழைப்பு கொடுத்தாங்க, இருபது பேராக இருந்தாலும் ரெண்டாயிரம் பேருக்கு இருபது பேர் தாங்க போராடுவான், இருநூறு பேருக்கு ரெண்டு பேர் தான் போராடுவான். புரட்சியை பத்த வைக்கிறதுக்கு ஒரு தீக்குச்சி போதும். நல்லா வழங்கிடுங்க. எல்லா பேரும் வந்து நிக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா பேரும் வந்தா நீங்க தாங்குவீங்களா? முதல்ல போராட்டம் என்பது ஆரம்ப ஸ்டேஜை எடுத்திருக்கோம். எங்க வீட்டிலேயே பழுதுபட்ட பொருட்கள் இருக்கு, நேரடியாக நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை உடனே சரி செய்யணும். தேர்தல் வேற வரப்போகுது, அதனால உடனே இதை சரி செய்யணும். மூணு டிரான்ஸ்ஃபார்மர் நீங்க போய் ஆய்வு பண்ணுங்க. நீங்க படிச்சவங்க, அதிகாரிகளை கையில வச்சிருக்கீங்க, இந்த பகுதியில் எத்தனை பேர் இருக்காங்க போய் ஆய்வு செய்யுங்க. போய் மூணு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பற்றாக்குறைங்க, அதனாலதான் மின்தடை ஏற்படுது, பற்றாக்குறை ஏற்படுது. ஏன் இந்த மூணு டிரான்ஸ்ஃபார்மர் வைக்க தெரியாதா? அரசுகிட்ட காசு இல்லையா? இது அதனாலதான் நம்ம சொல்றோம்னா துணி துணை மின் நிலையம் அமைத்து இந்த மூணு டிரான்ஸ்ஃபார்மர் எந்த பஞ்சாயத்து வராது. தோழர் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம்? எதுக்கு தேவையில்லாம காவல்துறைக்கு வேலையை கொடுக்குறோம்? ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறது தேவையில்லையே. நாங்கள் பாட்டு உங்களோட மக்களோட இருந்துருவோமே. போராட தூண்டுவதே அந்த அரசு தான். மக்களை எப்போதுமே என்ன செஞ்சிருக்கணும், போராட்ட காலத்திலே வச்சிருக்கணுமே. அவனை சிந்திக்க விட்டோம்னா வேற லெவலுக்கு போயிடுவேன். அதனாலதான் என்ன செய்ய, இதுதான் பரவாயில்ல. இப்ப இந்த பக்கத்துல வந்து சிக்கோ கட்டிட்டு இருக்காங்களா, சிக்கோ திறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க இருக்கிற மக்களை நாங்கள் அழைப்பு கொடுத்து வராம நீங்க இல்லத்திலிருந்து இந்த விஷயத்தை கேட்கக்கூடிய இந்த பகுதி வாழ் மக்களே உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, அச்சமூட்டி எச்சரிக்கிறோம். இப்பயே இந்த நிலைமை புரியுதா உங்களுக்கு? கரண்ட் பற்றாக்குறை. இங்க சிட்கோ ஓபன் பண்ணிட்டா தண்ணியும் உங்களுக்கு சுத்தமா உறிஞ்சிருவாங்க, கரண்ட் வராம போயிடும். என்ன செய்வீங்க? அரசாங்கம் நடத்தும். அரசாங்கம் யாருக்கா ஒரு தனியார் முதலாளிக்கு அதை தார வார்த்து கொடுக்கும், கான்ட்ராக்ட் பேசிக்கல. அப்ப நீங்க நல்லா வழங்கி இந்த மக் இந்த பகுதியில் வாழக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவதிப்படுவார்கள். ஒரு தனிநபர் முதலாளி வந்து லாபம் அடைவான், தண்ணி போயிடும்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா அவனுக்கு தனியா ஒரு மின் நிலையம் அமைச்சு வச்சிருக்கணும். எப்ப இந்த மக்களுக்கு போகக்கூடிய தண்ணி உனக்கு கிடையாது, இந்த மக்களுக்கு போகக்கூடிய மின்சாரம் உனக்கு கிடையாது, நீ தனியா வச்சுக்கணும். அரசு செய்யணும். அரசு ஒப்பந்தம் போட்டு கையெழுத்தை போட்டுட்டு கமிஷனை வாங்கிட்டு அது பாட்டுக்கு போயிடும். பாதிக்கப்படுறது யாரு? அதனால தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். இது வந்து ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான். இதை நாங்கள் கோரிக்கையா ரிக்வஸ்டா ஆளும் வர்க்கத்திற்கு வைக்கிறோம். அது ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், ஏஐயா இருக்கலாம், ஐயா இருக்கலாம், சாதாரண கரண்ட் வேலை பார்க்குறான் பாருங்க போஸ்ட் மார்ட்டத்தில் அவனா கூட இருக்கலாம். எல்லா பேருக்கும் சேர்த்து ஐயா நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், கரண்ட்டுனால எங்களுடைய பொருட்கள் பூரா சேதாரம் ஆகுது. ஒரு பொருளை வாங்கினா பத்து வருஷம் யூஸ் பண்ணுவோம், அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணுவோம், ரெண்டு வருஷம் கேரண்டி கொடுக்குறான். ஆனால் கேரண்டி கொடுக்குறதுக்கு முன்னாடி பழுதாகி போகுது. அதனால இதை சரி செய்யுங்கன்னு கோரிக்கை இந்த மக்களை திரட்டி மக்கள் மன்றத்தில் வச்சிருக்கோம். இதை அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இருக்கிற பழைய அந்த ஜாமான பூரா ட்ரை சைக்கிளை ஏற்றிட்டு போய் மின்சார அலுவலகத்தில் கொட்டிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா அதில் பாதி இந்த எம்எல்ஏ இருக்கார் பாருங்க, அவர் வீட்டில் பாதி, வேற வழி இல்லை. ஏன்னா பொருளுக்கு இது வேணும்ல, ரெமெடி வேணும்ல. மாதம் மாதம் வருஷம் வருஷம் என்னுடைய பொருள் ஒன்று பழுதாகிட்டே இருக்கும். நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம், நீங்கள் வாங்கக்கூடிய வாழ்க்கை, நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாமே மக்களுடைய வரி பணத்தில் தான். மக்களுக்காக தான் அரசு, அரசுக்காக மக்கள் கிடையாது. அப்போ எங்களை நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், எங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுக்கணும். எங்களுக்கு சரியாக ரோடு வேணும், சரியாக பஸ்ஸு போகணும், சரியாக கரண்ட் போகணும். அதனால் இதை வந்து ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று கடந்து போவீர்கள் என்றால், தோழர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பேர் இந்த தொகுதியில் இந்த தொகுதியில் உங்களுடைய நீங்கள் வந்து இந்த மறுபடியும் இந்த திமுக ஆட்சி வருமான்ற சந்தேகம். அப்படியே வந்தால் கூட இந்த தொகுதியில் வெல்லுமாங்கிறது அதை விட சந்தேகம்தான். இதை பூரா டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதிகாரிகள் பூரா டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. பலியாகிறது யாரு? அரசு. அதனால் எங்களுடைய இந்த கோரிக்கைக்கு செவிசாய்த்து அரசு வெகு விரைவில் துணை மின் நிலையம் அமைக்கணும், இந்த பற்றாக்குறையை சரி செய்யணும் என்பதை கோரிக்கையாக வைக்கிறோம். கோஷம் போட்டு முடிச்சிடலாம்.
அடுத்ததாக.